பேய்களின் அட்டகாசம். கோவில்பட்டி என்னும் சிறிய கிராமத்தில் இரவுகளின் நிழல்கள் சிலருக்கு திகிலாகவும் சிலருக்கு சாதாரணமாகவும் இருந்தன. ஆனால் அந்த சிறிய கிராமத்தின் மக்கள் அனைவரும் பேய்களின் கதைகளை மிகுந்த ஆர்வத்துடன் பேசியே தீர்வார்கள். ஒரு நாள் கிராமத்தின் அருகிலுள்ள பழமையான மாளிகையிலிருந்து ஒவ்வொரு இரவிலும் சத்தங்கள் வரத் தொடங்கின. ஒலிகளும் சத்தங்களும் அப்படியே பேய்களின் ஆட்டத்தை குறிக்கும் போலிருந்தது. பலர் தைரியம் எடுத்து அந்த மாளிகைக்கு சென்றனர். ஆனால் யாரும் திரும்பி வரவில்லை என்று கூறப்பட்டது. மக்கள் மாளிகையின் அருகே செல்வதை தவிர்த்து வந்தார்கள். இந்நிலையில் கிராமத்தின் துணிவாக இருந்த முருகன் என்ற இளைஞன் உண்மையை கண்டுபிடிக்க முடிவு செய்தான். அவன் ஒரு இரவு தீபம் ஒன்றுடன் மாளிகைக்குள
சென்றான்.
மாளிகையின் உள்ளே செல்லும் போது காற்றின் சத்தங்கள், பூனைக்குரல் போன்றவையும் மெய் சிலிர்க்க வைத்தன. ஆனால் முகத்தில் தைரியத்தை காட்டிய முருகன் கிணற்றுக்கருகில் ஒரு சிறிய குழுவை கண்டான். அவர்கள் கிராமத்தினருக்கு பயத்தை உண்டாக்கி அவர்களின் ப
சென்றான்.
பொருள்களை திருடிக் கொண்டு சென்ற வில்லன்கள் என்று உணர்ந்தான். முருகன் அதனை கிராமத்தினருக்கு சொல்ல அவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த வில்லன்களை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தார்கள். பேய்களின் அட்டகாசம் என்ற அந்த திகில் கதை ஒரு மனிதர்களின் சத்த அந்த திகில் கதை ஒரு மனிதர்களின் சதிகதையாக முடிந்தது.